கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உத்தமமான ஆண்டாள் திருநந்தவனம். இங்கே தான் ஆண்டாள் அவதாரம் பண்ணா. இங்கே ஜனங்கள்லாம் விளக்கேற்றின்னு இருக்கா. அந்த பக்கம் பார்த்தோம்னா அழகாக ஆண்டாள் அவதாரம் பண்ண துளசி மாடம். அந்த துளசி மாடத்தை நல வருஷம் ஒரு ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில ஜோராக நம்முடைய பெரியாழ்வார் ஆண்டாளை இங்கே கண்டெடுத்தார். சரியா பூமி பிராட்டி கலியுகத்தில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் சத்கதி அடையணும்னு ஆவிர்பவிச்ச ஒரு ஸ்தலம் இது. ஆண்டாள் அழகா துளசி மாடத்து கீழே ஆவிர்பவிச்சதை பெரியாழ்வார் அனுபவிச்சார் அப்படின்ற ஒரு சிற்பம் இது. இங்கே தான் பெரியாழ்வார் அவ்வளவு கிருஷ்ணலீலைகள் பாடியிருக்கார். நிறைய புஷ்பங்கள்லாம் எடுத்து தொடுத்திருக்கார். ஆண்டாளும் தன் அப்பாவோட தன் பிஞ்சு கைகள்னால ஜோரா புஷ்பங்கள் துளசி எல்லாம் எடுத்து ஜோரா பிரிச்ச ஒரு திருநந்தவனம் இது. ஏதான ஒரு ஜென்மாவில் இந்த இடத்துல ஒரு தூணாகவோ ஒரு செடியாகவோ ஒரு பூச்சியாகவோ இருக்க வேண்டாமா? இந்த பக்த ஜனங்கள் மாதிரி அழகா ஒரு பக்தி பண்ண எல்லாரும் பாமர ஜனங்கள் ஆண்டாளுடைய திருமடியிலேயே வாழலாம் தூங்குறா. நிஜமாவே இதெல்லாம் தான் பாமர ஜனங்கள். உங்களுக்கெல்லாம் அந்த தைரியம் இருக்கா சொல்லுங்க? இந்த மாதிரி எவ்வளவு அழகா ரிலாக்ஸ்டா அவ பாட்டுக்கு இருக்கா பாருங்க. என்னுடைய ஆண்டாள், எங்களுடைய பூமி பிராட்டி அம்மா கிட்ட தானே அந்த உரிமை இருக்கும். ஆண்டாள் இடத்துல இவர்களுக்கு இருக்கிற இந்த உரிமை நமக்கு வந்துடுத்துனா போதும். அத்தியாச்சரியமான ஆண்டாளுடைய சன்னதி உள்ளுக்குள்ளதான் துளசி மாடம், அழகான கோபுரம். அத்தனை பேரும் ஓடி ஓடி வரா. திருப்புளி ஆழ்வார். ஆச்சரியமான ஆண்டாளுடைய திருநந்தவனம் கட்டாயம் நீங்க வந்து சேவிக்கணும். இங்க ஜோராக ஆண்டாளுடைய துளசி மாடம் இருக்கு. இது கீழே தான் ஆண்டாள் அவர் பவிச்சாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம் தமிழ்நாடு அரசினுடைய முத்திரை தான், ராஜமுத்திரை. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சுவாமி ராமானுஜர், ஆளவந்தார், நாதமுனிகள், மணவாள மாமுனிகள், நிகமாந்த மகாதேசிகர், இப்படி எல்லாரும் வந்து ஆனந்தமா அனுபவிச்ச ஆச்சரியமான ஒரு ஸ்தலம் இது இடம். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.